இந்த வீடியோவில் நம்ம உடம்புல எங்கெங்கெல்லாம் வலி இருக்குதோ, தலைவலி இருக்கும், கால் வலி இருக்கும், கை வலி, வேறு என்னென்ன வலிகள்லாம் ஏற்படுதோ அந்த வலி இருக்கும் பொழுது நம்ம இந்த துஆ ஓதினால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்முடைய வலியை நீக்குவான். அது என்ன துஆ அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். நம்முடைய உடம்பில் வலி இருக்கும் இடத்தில் கையை வைத்து இந்த துஆவை நாம் 7 தடவை கூறினால் அல்லாஹ் அந்த வலியை குணப்படுத்தி விடுகிறான் நமக்கு. உஸ்மான் இப்னு அபில் ஆஸ் என்கிற சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, யா ரசூலல்லாஹ், எனக்கு உடம்பில் வலி ஏற்பட்டு விட்டது என்று கூறினாங்க. அதற்கு நபி அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க, லா யதக்க அலல்லதி தஅல்லம மின் ஜஸதிக், உங்களுடைய உடம்பில் எந்த இடத்தில் வலி இருக்கின்றதோ அந்த இடத்தில் கையை வைத்து 3 தடவை பிஸ்மில்லாஹ் என்று கூறிவிட்டு அஊது பில்லாஹி வ குத்ரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு, இந்த துஆவை 7 தடவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று கூறினார்கள். நமக்கு உடம்பில் எந்த இடத்தில் வலி இருந்தாலும், தலைவலி, கைவலி, கால் வலி, முதுகு வலி, இடுப்பு வலி, எங்கு வலி இருந்தாலும் அந்த இடத்தில் கையை வைத்து இந்த துஆவை நாம் ஓதிக்கொள்ளலாம். உதாரணமாக நமக்கு தலைவலி இருக்கும் பொழுது தலையில் கையை வைத்து 3 தடவை பிஸ்மில்லா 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 என கூறிவிட்டு பிறகு அஊது பில்லாஹி வ குத்ரதிஹி மின் ஷர்ரி மா அஜிது வ உஹாதிரு என்கிற இந்த துஆவை 7 தடவை நாம் ஓதிக்கொள்ள வேண்டும். வலி இருக்கும் இடத்தில் கையை வைத்து ஓதினாலே போதும். இந்த வலியை கொடுத்தது அல்லாஹ் தான், அல்லாஹ் தான் இந்த வலியை குணப்படுத்த முடியும் என்ற நம்பிக்கையோடு நாம் ஓதினால் அல்லாஹ் நிச்சயமாக இந்த வலியை போக்குவான். இந்த துஆவை பிறருக்கு வலி ஏற்படும் பொழுதும் நாம் ஓதிக்கொள்ளலாம் அவர்களுக்கு. இந்த துஆவை நாம் மனனம் செய்து நமக்கு வலி ஏற்படும் பொழுதும் ஓதிக்கொள்ளலாம், பிறருக்கு வலிக்கும் பொழுதும் நாம் ஓதிவிடுவோம். அல்லாஹ் குணப்படுத்துவான். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.